தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் 22ஆம் தேதி நடக்க போகுது. ஆரம்பத்திலேருந்தே அயோத்தி கோயில் அப்படின்னாலே அது சர்ச்சையாவே இருக்கு. இப்ப நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்திலையும் அரசியல் ரீதியான சர்ச்சைகளா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மத குருமார்கள் வந்து அதுக்கு வந்து புறக்கணிக்கிறதா இருக்கட்டும், முதல்ல இந்த கோயில் கும்பாபிஷேகம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கோயில் ஒன்று முழுசாக கட்டிட்டாக்கா கும்பாபிஷேகம் பண்ண வேண்டியதுதான். ஆனால் ராமர் கோயில் இன்னும் முழுமையாக கட்டி முடிக்கலை. அதுவே இன்னும் 2 வருஷத்து வேலை அதில் பாக்கி இருக்குங்கிறாங்க.
ம்.
அதற்குள்ளாக இந்த கோயிலுக்கு இப்போ கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு தெரியலை. அதுக்குள்ளே பெரிய ரகசியம் இருக்குது. அந்த ரகசியமெல்லாம் தெரிந்தவர்களுக்குள்ளே தான் இப்போ கருத்து வேறுபாடுகள் இருந்து ஏதேதோ சர்ச்சைகள்லாம் நடக்குது.
ம்.
அந்த அவசரத்தின் ரகசியம்,
ம்.
அவசரமாக கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது.
ஓகே.
அந்த ரகசியத்தை தெரிந்தவர்களுக்குள்ள சர்ச்சை நடக்குது.
ம்.
ஏன்னா ரகசியம் தெரிந்திருந்தாலும் கூட
ம்.
சாஸ்திரத்தை கைவிட்டு விடக்கூடாது, மனு சாஸ்திரத்தை கைவிட்டு விடக்கூடாது.
ம். ஓகே.
இந்த அரைக்குறையாக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது
ம்.
அது வந்து சாஸ்திரத்துக்கு எதிரானது.
ம். ம்.
அதில் மோடி போய் தலையிடுறது மனு சாஸ்திரத்துக்கு எதிரானது.
ம்.
அதனால தான் சர்ச்சை நடக்குது. இதில் நாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளையெல்லாம் அவங்க யார் நம்மளை கூப்பிட்றாங்களா, நம்மளை பற்றி நினைக்கிறாங்களா, நம்மளையெல்லாம் வந்து தூசியாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம். பூரியில இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய குருமார்களா இருக்கட்டும், எல்லாமே சைவ முறைப்படி இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆகம விதிப்படியே முதல்ல கோயில் கட்டப்படல, ஆகம விதிப்படி கட்டல. அது மட்டும் இல்லாம மோடி வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அவரு கொண்டு வந்து நாம சிலையை எப்படி பிரதிஷ்டை பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. கோயில் முறையாவே ஆகம விதிப்படி கட்டலையா? பிராமர் அல்லாத ஒருவர் வந்து ராமர் சிலையை கொண்டு வரக்கூடாதா?
அதாவது அவர்களுடைய ஆகமம் வந்து சைவ ஆகமத்திற்கு உடன்பாடானது அல்ல.
ம்.
முதல் பாயிண்ட். நாங்கள் வந்து சைவர்கள், நாங்கள்லாம்
ம்.
எங்களுக்குரிய ஆகமங்கள் வேற.
அங்க சங்கராச்சாரியார்கள்.
அவர் சங்கராச்சாரியார் வந்து சைவர் தான்.
ம்.
சைவர்னு சொல்லிக்கிட்டா கூட அவர் வந்து ஆரியர்.
ம்.
அதனால் அவர் வந்து ஆரிய ஆகமத்தை தான் அவங்களும் கடைபிடிப்பாங்க. ஆரியர்களுடைய ஆகமம் வேற, சைவர்களுடைய ஆகமம் வேற.
ம்.
முதல்ல அதில் அந்த ராமர் கோயிலை ஆகமப்படி கட்டப்பட்டிருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் இதுவரையிலும் பார்க்கல.
ம்.
தெரியாத பார்க்காத விஷயத்தை பேசக்கூடாது.
ம்.
ஒன்று, அவர்களுக்கு ஆகமமெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ரெண்டாவது, மூணாவது பாயிண்ட் அது எது?
ம்.
அவர்களுக்கு ஆகமமெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது.
சரி. ம்.
அவர்களுடைய முதல் எதிர்ப்பினுடைய முதல் காரணம், மோடி வந்து கீழ்ஜாதி,
ம்.
பிராமணர் அல்ல. பிராமணர் அல்லாத ஒருவர் ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. இதில் என்ன ஒரு முரண்பாடு அப்படின்னா, ராமரே பிராமணன் அல்ல,
ம்.
மோடி அதை பிரதிஷ்டை பண்ணா என்ன?
ம்.
ராமரே பிராமணன் அல்லவே.
ம்.
பிராமணன் அல்லாத ஒருவனை நீங்கெல்லாம் கடவுளா ஏற்றுக்கிட்டீங்க. பிராமணன் அல்லாத ஒருவர் அதை போய் பண்ணக்கூடாதா பிரதிஷ்டை?
ம்.
என்னையா இது? இவர்களுடைய தந்திரம் என்ன,
ம்.
இவர்களுடைய தில்லு முள்ளு என்ன அப்படின்னா,
ம்.
ராமன் வந்து ஆரியத்தை தூக்கி நிறுத்தியவன். இன்னைக்கு ஆரியம் இந்தியாவில் தலைவிரித்து ஆடுகிறது என்று சொன்னால் அதற்கு முதற் காரணம் ராமன்.
ஓகே.
முசுகுந்தன் ஒரு சோழன், கிருஷ்ணன், இப்போ இப்படிப்பட்டவங்க தான்
ம். ம்.
ஆரியர்கள். இங்கே நிலையானதற்கு காரணம் இந்த மாதிரி ஆட்கள் தான்.
ராமர் எந்த புள்ளியில ஆரியர்கள் வந்து தலைவிரித்தாட காரணமா அமைந்தாரு? ராமர் வந்து எந்த புள்ளியில வந்து ஆரியர்களுக்கு?
ராமர் வந்து ஆரியர்களை இங்கே வச்சிருந்தார்.
ம்.
உயர் பதவியில எல்லாம் ராமரை தான் வச்சிருந்தார், இது ஆரியரை தான் வச்சிருந்தார். ஆரியனாகிய வசிஷ்டன் சொல்வதை தான் ராமன் செய்வார். ராமன் வந்து சத்திரியனா இருந்த போதிலும் சத்திரியனா ஒரு ராஜகுருவா வச்சுக்கல இல்லை, ஏன் வச்சுக்கல?
ம்.
ஆரிய பிராமணனை தானே வச்சிருந்தாரு.
ம்.
பிராமணர்களுக்கெல்லாம் பதவியும் பிராமணர்களுக்கெல்லாம் உயர்விடமும் கொடுத்தது ராமன், கிருஷ்ணன், முசுகுந்த சோழன், இவர்களெல்லாம்.
ம்.
இவனா சத்திரியன் தானே. சத்திரியன் ஒரு சத்திரியனுக்கு பதவி கொடுக்க வேண்டியது தானே,
ம்.
கொடுக்கலையே. அப்போ ஆரியம் இங்கே நிலைநாட்டப்பட்டதற்கு அடிகோலியவர்கள் இவங்கெல்லாம்.
ம்.
அதனால் சரி, இப்போ அந்த ராமன் வந்து ஆரியன் இல்லையே, பிராமணன் அல்லவே. இப்போ நீங்கள் அவன் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்கிறதுக்காக ராமனை ஏற்றுக்கிட்டீங்க.
ம்.
உங்களுக்காக தான் பாடுபடுறாரு 10 வருஷமாக மோடி, அவரை ஏன் ஏற்றுக்கல?
ம்.
10 வருஷமாக இப்போ யாருக்கு என்ன பண்ணார் அவர்? ஏழைகளுக்கு என்ன பண்ணார்?
ம்.
அவர் இனத்தை சேர்ந்த அதானிக்கு பண்ணார். அது மாதிரி உங்களுக்கு தானே அவர் பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு, அவரை ஏன் ஏற்றுக்க கூடாது? என்னப்பா இது
10 ஆண்டுகள்ல அவர் வந்து பிசினஸ் மேன்ஸ்க்கும் சமூக படிநிலையில உயர்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, அப்படிதானே?
மாதிரி இல்லை, அதுதான் உண்மை.
ம்.
அப்புறம் எதுக்கு
பிராமணர்களுக்கு நன்மை செய்திருக்கார். வைசிகர்களை, அதாவது ஆரியனுடைய ஒரு மோடியினுடைய ஜாதியை சேர்ந்த வணிகர்களுக்கு, வைசிகர்களுக்கு, அது என்ன இந்தியில் வந்து இது பன்யா, அவர்களுக்கு நன்மை செய்திருக்காரு. பிராமணர்களுக்கு நல்லது செய்திருக்கார். அரசாட்சி எங்கெல்லாம் வந்து கட்சி ஆட்சி நடத்துதோ அங்கே அந்த ஆட்சி பண்ணுறவங்களுக்கு நன்மை செய்திருக்கார். அந்த கட்சி ஆட்சி நடத்துகின்ற மாநிலத்துக்கு நன்மை செய்யலை. நல்லா கவனிக்கணும். மோடி பிராமணர்களுக்கெல்லாம் நல்லது செய்துட்டார். அந்த கட்சி பிஜேபி கட்சி எங்கே ஆட்சி நடத்துதோ ஆட்சி நடத்துபவர்களுக்கு நல்லது செய்திருக்கார். அந்த மாநிலத்துக்கு நன்மை செய்யலை,
பொறுப்புல இருக்கவங்களுக்கு.
பொறுப்பில் இருக்கிறவனுக்கு. அப்போ அது என்ன ஆகுதுன்னா, அதாவது ஆட்சியில் இருப்பவனுக்கு பேர் சத்திரியன்னு பேர். பிராமணர்களுக்கு நல்லது செய்திருக்கார், சத்திரியனுக்கு நல்லது செய்திருக்கார், வைசிகன்னு சொல்லப்பட்ட அதானிக்கு நல்லது செய்திருக்கார். அவர்களால் சூத்திரர்கள்னு சொல்லப்பட்ட இந்தியாவினுடைய 80 கோடி மக்கள், 80% மக்களுக்கு என்ன நன்மையும் செய்யலை. அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான ஒரு மோடியை நீ அந்த ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணக்கூடாதுன்னு இந்த பிராமணர்கள் சொல்கிறாங்கன்னு சொன்னால் என்ன ஒரு நன்றி கெட்டத்தனம் அது.
அது என்ன காரணம்? நீங்க சொல்ற மாதிரி அவர் ஃபுல்லாவே வந்து பாஜகவே இந்துத்துவா கட்சி அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி புது நாடாளுமன்ற கட்டிடம் கட்டும் போதும் சரி, பிரதமர் வந்து சங்கராச்சாரியர்கள் மிகப்பெரிய அளவுல பூஜைகள்லாம் பண்ணி தான் ஓபன் பண்ணாரு. அவங்க எங்க போனாலுமே வந்து இந்த மாதிரி இந்த உயர் சாதியினர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்களோ இந்த மாதிரி சங்கராச்சாரியர் அவருக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மரியாதை கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் கொடுத்தும் நீங்க என்னதான் எங்களை இப்படிலாம் மதிச்சாலும் சரி, உங்களுக்கு நாங்க வந்து நீங்க எங்க சிலையை தொட்டு கொண்டு வரக்கூடாதுன்னு அவங்க சொல்ல காரணம் என்ன?
அதான் ஜாதி, அதான் ஜாதியம், அதான் ஆரியம். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ராமன் ஆரியன் அல்லவே, ராமன் பிராமணன் அல்லவே.
அவன் ஏன் கொண்டாடுறீங்கன்னு கேக்குறீங்க.
ஏன் கொண்டாடுறதே நாங்கள், நீ கொண்டாடு கொண்டாடாம போ, ஆனால் அதை வந்து மோடி தொடக்கூடாதுன்னு நீ எப்படி சொல்கிற? அதே பிராமணன் அல்லாதவர் தானே ராமரும், மோடியும் ராமரும் ஒன்று தானே.
அதே மாதிரி இந்த கோயில் சர்ச்சையோட சேர்ந்து என்ன இன்னொரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா சமூக வலைதளத்தெல்லாம் பேசுறாங்கன்னா, ராமர் சைவமா அசைவமா அப்படின்னு பேசுறாங்க. நிறைய பேர் வந்து இலக்கியங்கள்ல இருந்து புராணங்கள் இதுக்காசு இதெல்லாம் எடுத்து இது அசைவம் இதெல்லாம் சாப்பிடுவாருன்னு எப்படி நீங்க வந்து ராமர் வந்து அசைவம்னு சொல்லலாம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை போரே போய்கிட்டு இருக்கு.
அது காரணம் என்னன்னா, இந்த ஆரியர்கள் இந்த பிராமணெல்லாம் சேர்ந்து ராமரை சாமி ஆக்கிட்டானுங்க. ராமர் சாமியே கிடையாது, ராமர் கடவுளே கிடையாது, அரசர், மனிதர்.
அரச குலத்தில் பிறந்த மனிதர், அம்மா வயிற்றுல பிறந்தார், சரயு நதியில் தற்கொலை பண்ணிக்கிட்டார். சாதாரண மனிதராக பிறந்தார், உயர்ந்த மனிதராக வாழ்ந்தார். அவர் எப்படி கடவுளாவார்? இப்போ இயேசுவை கடவுள்னு சொன்னால் இவன் சண்டைக்கு வர்றானே, ராமரை இவன் ஏன் கடவுள்னு சொல்கிறான்? இவனுங்கெல்லாம் ராமரை கடவுள்னு சொல்லிட்டதுனால ராமருக்கு ஒன்றும் சாப்பிடலை, புலால் சாப்பிடலைன்னு சொல்கிறான். அது உண்மையே கிடையாது. அவர் சத்திரிய குலத்தை சேர்ந்தவர். சத்திரியர்கள் அதெல்லாம் சாப்பிடக்கூடியவங்க தான். அது மட்டும் இல்லை, 13-14 வருஷம் காட்டில் இருந்தார். காட்டில் இருந்தபோது என்ன கிடச்சதோ அதை சாப்பிட. காட்டில் இருந்து ரிஷியாக இல்லை அவர், மனைவியோடு தான் காட்டில் இருந்தார். கடைசி ஒரு 10 மாதமோ என்னவோ தான் இப்படி ஒரு பிரிவினை ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது என்ன கிடச்சதா சாப்பிட்ருப்பாங்க, மான் அடித்து சாப்பிட்ருப்பாங்க, முயல் அடித்து சாப்பிட்ருப்பாங்க. இதுக்கு இவன்லாம் சண்டைக்கு வர்றான்னா எப்படிம்மா? உண்மையே பேசக்கூடாது, நாங்கள் பேசுகிற மாதிரி பொய்யே பேசுன்னு சொல்கிறான் எல்லாரையும்.
இது
அது உண்மையே சிந்திக்காத, பொய்யே சிந்திச்சு உன்னை ஏமாற்றிக்கிட்டு நாங்களும் உன்னை ஏமாற்றுவோம், நீயும் உன்னை ஏமாற்றி வாழ்ந்துட்டு போங்கிறான் நம்மளை, வேற ஒன்றும் இல்லை.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.